Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய 12 ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு 10ஆம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். 10, 11 தொழில், அதே போல லாபம் ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு 10, 11 சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் Kanni Rasi நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. உங்களுடைய ராசியிலேயே கேது பகவானும் 7இல் இருக்கக்கூடிய ராகு, இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பல கருத்துக்கள் இருக்குது, இருந்தாலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் மனக்குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரியாக முடிவெடுக்க முடியாது. ஒரே காரியத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை பலர்கிட்ட கலந்துக்கிட்டு முடிவெடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். என்னென்னா, நம்ம ஒன்று சேலம் ஒரு இடமே வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா இடத்த வாங்கலாமா வேண்டாமா, இல்லை இதை ஏதாவது நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாமா, இந்த தொகையை கையில் பணம் இருக்குது, இல்லை இடமா வாங்கிடலாமா, இந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்களோடு முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே இந்த கேது உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய காலங்களில் இது போன்ற அமைப்பு இருக்கும். சரி, குருவும் பாருங்களேன் 8ல் மறைஞ்சிட்டார். அஷ்டமத்தில் போய் குரு மறையிறாருன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விரயங்களாகவே நடக்குது. விரயம் நிறைய நடக்குதுங்களே. எடுக்கக்கூடிய காரியம் ஒரே தடவையில் அனுகூலம் ஆகலை, ஒரு முறைக்கு 4-5 முறை முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தாலும் ஒரு நல்ல பொருள் வரவு ஏற்பட்டு தான் நமக்கு செலவாக போகுது. ஒரு முறைக்கு 4 முறை நீங்கள் அலைஞ்சாலும் நல்ல விதமான பலன்கள் தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன தேவை, பொருள் வரவு நல்லா இருக்கணும். பொருள் தனம் உள்ளே வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு செலவுகள் செய்தோம்னா பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. Kanni Rasi நண்பர்களுக்கு ஒரு வகையில் பொருளாதாரம் உள்ளே வந்து தானே செலவாகுது, இது ஒரு வகையில் நன்மை தானே. கடனை வாங்கி செலவு பண்ணுறதுக்கு பதிலாக எனக்கு ரொம்ப நாள் என்னுடைய அப்பா அம்மா கொடுக்க வேண்டிய சொத்தை பங்கு கொடுத்தாங்க, இல்லை நான் டெபாசிட் பண்ணி வச்சுருந்தேன், இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பணம் நம்ம கைக்கு வந்து தான் அது சுப விரயமாக மாறுது. குறிப்பாக பாருங்களேன், 4ஆம் வீட்டுக்கும் சுக்கிரன் போகிறார். 4ன்னு சொல்லக்கூடிய இடத்துல 2ஆம் வீட்டிற்குரிய Kanni Rasi க்கு 2க்குரிய சுக்கிரன் 4ஆம் வீட்டிற்கு போகின்ற காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய காலகட்டங்களாக அமையுது இந்த தை மாதம் Kanni Rasi நண்பர்களுக்கு. ஏதாவது ஒரு வாகனங்கள் வாங்கிறது, அதே போல் இடமா வாங்கிறது, வீடு வாங்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் Kanni Rasi நண்பர்களுக்கு இந்த மாதம். விரயங்கள் ஏற்பட்டாலும் விரயத்திற்கு தக்கவாறு பணம் வந்து தானே நமக்கு செலவாகுது. ஆகையினால நம்ம இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கிட்டு மன உளைச்சல்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். இடம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் Kanni Rasi நண்பர்களுக்கு இந்த சோபக்கிருது தை மாதம். சரி, வாகனங்கள் வாங்கலாமே. தாயார்கிட்டிருந்து ஒரு அனுகூலமான செய்தி, தாயாரினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது அப்படின்லாம் சொன்னால் இந்த ஆரோக்கியம் நிறைவாக இருக்கும். Kanni Rasi நண்பர்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியம் இந்த தை மாதத்தில் கொஞ்சம் நல்ல சிறப்பாக இருக்கும். அவர்களால் ஒரு ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். குறிப்பாக இன்னும் பாருங்களேன், 5, 6க்குரிய சனி பகவான் 6ஆம் வீட்டில் Kanni Rasi நண்பர்களுக்கு 6ல் போய் ஆட்சி ஆகிறார். அவ்வளோ அற்புதம்.
6ல் ஜீவனஸ்தானத்தில் போய் சனி பகவான் ஆட்சி ஆகிறாருன்னா நல்ல வேலை, அதே போல் வேலையில் ஒரு பதவி உயர்வு, வேலை செய்கின்ற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு மரியாதை, ஒரு நல்ல செல்வாக்கான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ரொம்ப நாளாகவே நாங்கள் ஒரு பதவி உயர்வுக்கு காத்திருந்தேன், அதே போல் என்னுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையே இல்லாமல் இருந்தது. நிறைய உழைப்பு கொடுத்தேன், எனக்கு உழைப்புக்கு உண்டான பலன் இல்லை. இந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் 6ல் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். அதே போல தான் நிறைய நன்மையான விஷயங்களை வாரி வழங்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் சின்ன சின்ன விரயங்களை கண்டு மனம் துவள வேண்டாம். இதில் இன்னும் குறிப்பாக தெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவை. அவர்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும் இல்லையா, அந்த ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா கோல்சார பலனுடைய பாதிப்புக்கள் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். ஆகையினால நல்ல மனம் நிறைவோடு செய்யக்கூடிய சுப விஷயங்களை, சுப விரயங்களை நிறைவாக செய்யுங்க. இடம் வாங்குங்க, வாகனங்கள் வாங்குங்க, சொத்து வீடாக வாங்குங்க, பல விஷயங்கள் நன்மையான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். அதே போல் உங்களுடைய எதிரிகளெல்லாம் உங்களை கண்டு ஸ்தம்பித்து போகக்கூடிய காலம். யாருக்கும் பயந்துக்கிட்டோ ஒரு குற்ற உணர்வோடையோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால Kanni Rasi நண்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் பல அற்புதங்களும் நல்ல மாற்றங்களும் நிகழக்கூடிய காலமாக தான் இருக்குது. என்ன சின்ன சின்ன விரயங்கள், பொருளாதாரம் வந்து தான் விரயமாக போகுது. ஆகையினால நிறைவாக இருக்கலாம். ஒரு நல்ல மாற்றத்திற்குண்டான மாதம், வளர்ச்சிக்குண்டான மாதம். சிந்தனையை இன்னும் உயர்த்திக்கிறதுக்கு உங்களுடைய உபாசனை தெய்வம் குலதெய்வத்தினுடைய வழிபாட்டோடு நல்ல தியான பயிற்சி வச்சுக்கோங்க. நிச்சயம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்கு உண்டானதுங்கிறத நம்பிக்கையோடு போங்க. மிகப்பெரிய மாற்றம் Kanni Rasi நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயம் உண்டு. சோபக்கிருது வருடம் தை மாதத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.